Welcome to KBL MASTERY ACADEMY. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 3இல் இருக்கக்கூடிய கம்பராமாயண பாடல் வரிகளில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அமலன் என்றால் ராமனை குறிக்கின்றது. அப்போது அமலன் என்ற சொல்லின் பொருள் குற்றமற்றவன் அல்லது தூயவன் என்று பொருள். அடுத்தது இளவல். இளவல் என்றால் இந்த பாடல் வரிகளில் தம்பி என்று பொருள். இளவல் என்றால் தம்பி அல்லது சிறுவன், இளைய மகன், மற்ற சில பொருள்களும் உண்டு. அடுத்தது நளிர்கடல். நளிர்கடல் என்றால் குளிர்ந்த கடல் அல்லது அதிகமான கடல் என்று பொருள். அடுத்தது துன்பு. துன்பு என்றால் துன்பம் என்று பொருள். அடுத்தது உன்னேல். உன்னேல் என்ற சொல்லின் பொருள் எண்ணாதே அல்லது நினைக்காதே என்று பொருள். அடுத்தது அனகன். அனகன் என்றால் ராமனை குறிக்கின்றது. அப்போது அனகன் என்ற சொல்லின் பொருள் அழகுள்ளவன் அல்லது குற்றமற்றவன் என்று பொருள். அடுத்தது உவா. உவா என்ற சொல்லின் பொருள் அமாவாசை அல்லது பௌர்ணமியை குறிக்கும். அடுத்தது உடுபதி. உடுபதி என்ற சொல்லின் பொருள் சந்திரனை குறிக்கும். அடுத்தது செற்றார். செற்றார் என்ற சொல்லின் பொருள் பகைவரை குறிக்கும். அடுத்தது கிளை. கிளை என்ற சொல்லின் பொருள் இந்த பாடல் வரிகளில் உறவினர்களை குறிக்கின்றது. கிளை என்ற சொல்லின் பொருள் சூழலை பொறுத்து மாறுபடும். கிளை என்றால் உறவினர் அல்லது கிளை என்றால் மரக்கிளையை குறிக்கும். கிளை என்றால் அலுவலக கிளையை குறிக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.